ஒரு அழகான கிராமத்தில் 3 நண்பர்கள் இருந்தாங்க. அவங்க எப்பவுமே மரத்தடியில் நின்று 3 பேர் சேர்ந்து நின்று பேசுவாங்க.
டே சுஜன், என்னடா இன்னைக்கு வர இவ்வளோ லேட் ஆயிருச்சு? எப்பவுமே ஆளுக்கு முன்னாடி டான்னு வந்து இந்த இடத்துல நின்றுட்டு இருப்ப. இன்னைக்கு நாங்கெல்லாம் போர் அடிச்சிட்டோமா லேட்டாக வர்ற? அப்படியெல்லாம் இல்லைடா, எனக்கு ஒரு சந்தோஷமான விஷயம் கிடச்சிருக்கு. என்ன தெரியுமா? எனக்கு வேலை கிடச்சிருக்கு. அதுவும் ஐடி கம்பெனியில் 1 லட்ச ரூபா சம்பளமா. எப்படி அந்த சந்தோஷத்தை கொண்டாடிட்டு வர லேட் ஆயிடுச்சு.
அட சூப்பர்ரா, பரவாயில்ல, உனக்கு வேலையெல்லாம் கிடச்சிருச்சு.
அது மட்டும் இல்லை, நாங்கள் லேண்டு வச்சுருந்தோம்ல, அதில் வீடும் கட்டி முடிச்சிட்டோம். நாளைக்கு பால் காய்ச்சி வச்சுருக்கோம். நீங்கள் ரெண்டு பேரும் கட்டாயம் வந்துடணும். வெள்ளனே காலையில் வந்துருங்க, என்ன சரியா? டேய் சூப்பர்ரா, அதிர்ஷ்டக்காரன் நீ, எல்லாமே உன் கை கூடி வருது
அப்படின்னு சொல்லிட்டு அவன் வீட்டுக்கு கிளம்பி போயிட்டான்.
ச்சே, என்னடா இது, இவனுக்கு மட்டும் எல்லாம் அமையுது, நம்மளும் இவன் கூடவே தான் இருக்கோம், நமக்கு மட்டும் ஒரு வாய்ப்பு கூட அமைய மாட்டேங்குது. எப்படிதான் இவனுக்கெல்லாம் கிடைக்குதோ. ச்சே, பேசாம அவன்கிட்ட கேட்டுருவோமா, இதெல்லாம் எப்படி எங்களுக்கும் சொல்லிக் கொடு, நாங்களும் கற்றுக்குறோன்னு கேட்போமா? கற்றுக்கிட்டோம்னா நம்மளும் நல்ல வேலைக்கு போய் நல்ல பணக்காரங்களும் ஆகலாம்ல. இவன்ட்டெல்லாம் போய் கற்றுக்கணுமா? போடா, அவன் பெரிய பிஸ்தா மாதிரி பேசுவான், நமக்கெல்லாம் தேவையில்லை போ.
ரெண்டு பேரும் அவங்க வீட்டுக்கு கிளம்பி போயிட்டாங்க. அடுத்த நாள் வழக்கம் போல் அவனோட நண்பனுக்கு வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் ரொம்ப நேரம் ஆயும் அவனோட நண்பன் வரவே இல்லை. அதனால ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
டேய் என்னடா இவன் எப்போ பார்த்தாலும் இப்படியே லேட்டாக வரான், பணம் வந்துருச்சுன்னு ரொம்ப திமிரு வந்துருச்சு போல, எப்படி இருக்கியான் பாரு.
ஆமாண்டா, இந்நேரம் முன்னாடிலாம் எப்படி வேகமாக வந்து நமக்கு முன்னாடி வந்து நின்றுட்டு இருப்பான், நமக்கு தான் அவன் வெயிட் பண்ணணும். அவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கப்பே பைக்லேருந்து இறங்கி வந்தான்.
டேய் மச்சான், என்னடா பைக்லலாம் இருந்து இறங்கி வர? புது பைக்கா? செம்மையா இருக்குடா பைக்கு. இந்த பைக்கோட விலை எவ்வளோ தெரியுமாடா? 2 லட்சம் ரூபா. கஷ்டப்பட்டு எப்படியோ வாங்கிட்டேன் தெரியுமா? பைக் எடுத்ததுமே மொதல் வேலையா உங்ககிட்ட காட்டணும் தான் வேக வேகமாக எடுத்துட்டு வந்தேன் தெரியுமா? கொஞ்சம் கோயிலில் போய் ஒரு தடவை பூஜை போட்டுக்கணும்னு அம்மா சொன்னாங்க. அதனால தான் அங்கே போய் பூஜை போட்டுட்டு எலுமிச்சம்பழத்தை வச்சு டயரில் ஏற்றிட்டு அதுக்கப்புறம் உங்களை பார்க்க வந்தேன். பைக்கு எப்படிடா இருக்கு? நீங்கள் ரெண்டு பேர் வேணா ஓட்டி பார்க்குறீங்களா? இந்தாங்க சாவி, போய் ஓட்டி பாருங்க.
அவங்க ரெண்டு பேத்துக்குமே ரொம்ப பொறாமையாக இருந்தது. அவன்கிட்ட கேட்டலான்னு முடிவு பண்ணி கேட்டாங்க.
டேய், நாங்கள் ஓப்பனாகவே கேட்டுறோம், நீயும் எங்கள் கூட தான் இருக்கிற, நீ எங்கள் கூட தான் எல்லா வேலையும் பண்ணுற. ஆனால் நீ மட்டும் புது வீடு கட்டிட்ட, புது பைக் வாங்கிட்ட, புது வேலை வந்துருச்சு, எல்லாமே உனக்கு மட்டும் கிடைக்குது, எங்களுக்கு ஒன்றுமே கிடைக்க மாட்டேது. அதான் எங்களுக்கு ரொம்ப பொறாமையாக இருக்குது. எப்படி உன்னால் மட்டும் இப்படிலாம் முடியுது? கடுப்பாக இருக்குடா. நீ மட்டும் எங்கள் கூட இருந்து சாதிச்சிட்ட, நாங்கள் மட்டும் ஒன்றுமே பண்ணாமல் அப்படியே இருக்கிறோம். பாரு, கடவுள் உன்னை எப்படி கை தூக்கி விட்டாருன்னு. இன்னும் எங்கள் வீட்டில் மட்டும் எங்களை ரெண்டு பேர்த்தையும் தண்டச்சோறு தண்டச்சோறுன்னு சொல்லியே சாகடிப்பாங்க.
உங்களுக்கு இப்போ முன்னேறணும் அவ்வளோதானே? அப்போ நாளைக்கு எங்கள் வீட்டுக்கு வாங்க, எங்கள் வீட்டில் சாப்பாடு போடுறேன், அதை சாப்பிட்டா முன்னேறிடுவீங்க. டேய் என்னடா நீ லூசு மாதிரி பேசுகிற? சாப்பாடு சாப்பிட்டா எங்கேயாச்சும் முன்னேறுவாங்களா? அப்படி என்ன அந்த சாப்பாடில் கலந்து கொடுக்குறேங்கிற? அப்படி நாங்கள் முன்னேற அளவுக்கு அந்த சாப்பாடில் என்னப்பா இருக்க போகுது? ஆமாண்டா, சாப்பாடு சாப்பிட்டு எப்படி முன்னேற முடியும்? கொஞ்சமாச்சும் யோசிச்சு பேசு, லூசுத்தனமாக பேசாத. டேய் நீங்கள் ரெண்டு பேரும் நாளைக்கு எங்கள் வீட்டுக்கு சாப்பிட வாங்க, அவ்வளோதான். அந்த சாப்பாடை சாப்பிட்டதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக முன்னேறுவீங்க. இதை எங்கே வேணாலும் எழுதி வச்சுக்கோங்க, கண்டிப்பாக வந்துருங்க.
அடுத்த நாள் வழக்கம் போல் அவங்க வீட்டுக்கு சாப்பிட வந்தாங்க.
நீங்கள் ரெண்டு பேரும் இங்கே உட்காருங்க, தட்டு எடுத்துகிட்டு வரேன்.
வேக வேகமாக அவன் போய் கிச்சனில் போய் தட்டெடுக்க போனான்.
டேய் என்னடா இவன் லூசுத்தனமாக சொல்லிக்கிட்டு இருக்கிறான். சாப்பாடு சாப்பிட்டா எங்கேயாச்சும் நம்ம வாழ்க்கையில் முன்னேறுவோமா? இவன் என்ன கேனத்தனமாக சொல்லிக்கிட்டு இருக்கிறான். சரி என்னதான் பண்ணுறான்னு பார்த்துருவோமே, பொறுமையாக இருப்போம்.
ஆமாண்டா, பொறுமையா இருந்து இவன் என்ன பண்றான்னு பார்ப்போம், அப்பதான் புரியும்.
டேய் சுஜன், என்னடா இது இவ்வளவு சிகப்பா இருக்குது? காரத்தை இது நிறையா கிரியா போட்டு வச்சிருக்கியா? காரம்லாம் ஒன்றும் இருக்காது, நீங்கள் முதல் சாப்பிடுங்க. இந்த சாப்பாடை சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் முன்னேறிடுவீங்க.
ரெண்டு வாய் எடுத்து வச்சான். அதுக்கப்புறம் அவனுக்கு உரப்பு தாங்க முடியல.
அப் அப் அப்.
அவங்க ரெண்டு பேரும் எந்திரிச்சு உரப்புல கத்திக்கிட்டு ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. அவன் கதவை சாத்திட்டு வெளியே போயிட்டான்.
ஐயோ உரைக்குதே, டேய் சாப்பாடுல என்னத்தடா கலந்து கொடுத்த, தாங்க முடியல.
ஐயோ கதவை திறடா, டேய் தண்ணியை வாச்சு குர்றா. ஐயோ உரப்பு தாங்க முடியல, டேய் கதவை திறடா.
ஐயோ உரப்பு தாங்க முடியல, பின்னாடி எல்லாம் புகையா புகஞ்சிட்டு போகுது, தயவு செஞ்சு கதவை தர.
ரெண்டு பேருமே கத்திக்கிட்டு இருந்தாங்க. ஒரு மணி நேரம் ஆகியுமே அவன் கதவை திறக்கவே இல்லை.
டே சுஜன் கதவை திறடா, எங்களால உரப்பு தாங்க முடியல, கொஞ்சமாச்சும் தண்ணி குடுறா
டேய் சுஜன் கதவை திறடா, உரப்பு தாங்க முடியல, கொஞ்சமாச்சும் தண்ணி குடுறா அப்படின்னு கெஞ்சினாங்க. ஒரு மணி நேரத்துக்கு அப்புறமா தண்ணி எடுத்துட்டு போய் கதவை திறக்க போனான். கதவு திறந்ததுமே அவங்க ரெண்டு பேரும் அலறி அடிச்சுட்டு ஓடி வந்தாங்க.
இந்தாங்க தண்ணி. வேகமா குடுறா. அப்பா முடியலடா சாமி, ஏன்டா அப்படி பண்ண? சோறுல காரை தள்ளி போட்டுட்டு கதவை மூடிட்டு போயிட்ட, தண்ணி கூட கொடுக்காம.
பின்னாடிலாம் புகைய ஆரம்பிச்சிருச்சு. ஏன்டா சாப்பாடுல இவ்வளோ காரத்தள்ளி போட்டு வச்சிருக்கிறீங்க? உங்களுக்கு சமைக்க தெரியுமா தெரியாதா? இந்த சாப்பாடை போய் சாப்பிட்டா முன்னேறலான்னு சொல்கிற, இதில் சாப்பிட்டா காரம் தாண்டா ஏறும், நம்ம வாழ்க்கையில் முன்னேற முடியாது.
சரி சரி, நீங்க சாப்பிட்டு ஒரு மணி நேரமா இந்த ரூம்குள்ள தான் இருந்தீங்க. ஒரு மணி நேரமா உங்க மண்டைக்குள்ள என்ன ஓடிட்டு இருந்தது?
ஒரு மணி நேரமும் எங்கள் மண்டைக்குள்ள தண்ணியை பற்றி மட்டும்தான் ஓடுச்சு. வேற எந்த பற்றியும் நினப்பு கூட இல்லை. தண்ணி எப்படா குடிப்பேன்னு தான் ஓடுச்சு. ஆமாண்டா, தண்ணியை கொடுத்தா டக்குன்னு குடிச்சிடலாமே, வாயெல்லாம் எரியுதேன்ட்டு இருந்துச்சு. இந்த ஒரு மணி நேரமும் உங்களுக்கு தண்ணியை பற்றின சிந்தனை மட்டும்தான் இருந்தது. இதை நீங்கள் வாழ்க்கையிலையும் பயன்படுத்தணும். உங்கள் வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் சுற்றி முற்றி அது நடக்குது இது நடக்குது, இவங்க முன்னே வந்துட்டாங்க அவங்க முன்னே வந்துட்டாங்கன்னு பார்க்காம உங்களோட கோல் என்னமோ அதை மட்டும் பார்த்து போய்கிட்டே இருக்கணும். அதை விட்டுட்டு மற்றவங்க என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் முன்னேறவே முடியாது. தண்ணி மட்டும்தானே வேணும்னு நினச்சிங்க, அதே மாதிரி உங்களுக்கு என்ன பிடிக்குமோ அது மட்டும் வேணும்னு நினைங்க, கண்டிப்பாக கிடைக்கும். டேய் எங்களை மன்னிச்சிட்றா, இனிமேல் இந்த மாதிரி தப்பை பண்ணவே மாட்டோம். நீ எங்களுக்கு ரொம்ப சூப்பராக புரிய வச்சுட்ட. இனிமேல் எப்பவும் பொறாமப்பட மாட்டேன்.
டேய் நானும் பொறாமப்பட மாட்டேன்டா, என்னை மன்னிச்சிரு, நீ எங்களுக்கு தெள்ள தெளிவாக புரிய வச்சுட்ட. என்றைக்குமே ஒருத்தவங்களை பார்த்து பொறாமப்படக்கூடாது.